அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது raguketu பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு இந்த raguketu பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரங்களை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசிரீஷ நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். இப்ப ரிஷப வீட்டுல இருந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய இடம் கும்ப வீட்டுக்கு ராகு பகவான் வராரு, சிம்ம வீட்டுக்கு கேது பகவான் வராரு. அதாவது ரிஷப வீட்டுல இருந்து நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானத்துக்கு வராரு. இந்த raguketu பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலா பார்க்கும்போது சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் raguketu பயிற்சியும் இந்த ஆண்டுல நடந்திருக்கு, நடக்க போகுது. இந்த மூன்று பயிற்சியுமே அட்டகாசமா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் முதன்மையான ராசி மற்றும் லக்னம் ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க. அடிச்சு தூள் கிளப்ப போறாங்க. ஏன்னா இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. ஏன்னா அதாவது ஒரு கண்டிஷ்டி ஆயிடும் உங்களுக்கு. ஏன்னா என்னன்னா எல்லாருமே ரிஷபம் டாப் மோஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படின்ற நிச்சயமா இருக்குங்க. ஏன்னா கோச்சாரப்படி உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. உங்க ஜனகால ஜாதகத்தை எடுத்து தயவு செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் அதுக்குண்டான கேந்திராதிபதி திரிகோணாதிபதி தசை நடக்குதா, என்ன தசை நடக்குது அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குண்டான பலன்கள் வந்து இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்க ஆரம்பிக்கும். இது நான் ஹண்ட்ரட் தான் சொல்றேன். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்க ஜனனகால ஜாதகத்தையும் பாக்குறது நல்லது. என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப ரிஷப வீட்டுல இருந்து பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்துக்கு வந்து ராகு பகவான் அமர்றாரு. பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள், பதவி உயர்வு, வேலைக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு சைட்ல ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா அடிஷ்னலா வருமானம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த அடிஷ்னல் இன்கம் பத்தி இப்பதான் யோசிப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால அடிஷ்னல் இன்கம் பத்தி யோசிச்சு அதுல வந்து வின் பண்ணி ஜெயிச்சு வருவீங்க. அது என்ன மாதிரி விஷயத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடு தொடர்புகள்ங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அப்ராடு போய் நீங்க வேலை செய்யறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அடுத்து அங்க போய் பிசினஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்ல அந்த கம்பெனி மூலியமா நீங்க இங்க இருந்து நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு பிசினஸ். இது ஐடி செக்டர்ல இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அப்ராட்ல இருந்து வரக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அது தெரியும். ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய கண்ட்ரில கண்ட்ரில இருந்து இங்க சென்னை, பெங்களூர், சேலம் எல்லாமே இயக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு உண்டான அந்த ஃபாரின் கரன்சி உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடு தொடர்புகள் அதிகமா ஏற்படும் இந்த காலகட்டத்துல.
raguketu பயிற்சி மட்டும் இல்லைங்க, குரு பயிற்சியும் அட்டகாசமா இருக்கு, ராகு கேதும் நல்லா இருக்கு, சனி பயிற்சியும் நல்லா இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் சுத்தி போட்டுக்கோங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா சுத்தி சுத்தி எல்லாருமே ரிஷபராசிக்கு ரொம்ப எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா அமைப்பு, இந்த கிரகங்களோடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. ஏன்னா ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பா வந்து வெளிநாடு சுற்றுலாவாவது போயிட்டு வருவீங்க. இப்ப ஒண்ணு வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்ராட்ல போய் நீங்க படிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இப்போ நீங்க நினைக்கிற விஷயங்கள் படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. அதே மாதிரி ஒரு சுத்தி பார்க்கவாது போலாம் அப்ராடுக்குன்னா, இப்ப ஏதோ ஒரு கண்ட்ரி சூஸ் பண்ணுவீங்க, போயிட்டாவது வரலாம், ஒரு டூராவது அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னா இது ரைட் டைம் தான். இது கண்டிப்பா போயிட்டு வருவீங்க. ஆனா அதுல பிசினஸும் பண்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துல இருந்து பாக்குறதுனால உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு ஐடியாஸ் வந்து அங்க கிடைக்கும். நீங்க போகும்போது யோசிக்காம போவீங்க வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு. ஆனா வரும்போது ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியோட வருவீங்க. அடுத்து நாலாம் இட சுகஸ்தானத்துல வந்து கேது பகவான் அமர்ந்திருக்காரு. கேது தான் ஞானகாரகன். அவர் தான் வந்து ஆன்மீக பயணங்களை கொண்டு போறதெல்லாம் அவர் தான். ஆனா வீட்டு பக்கத்துல உள்ள கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மாரியம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ஏன்னா தாயோட உடல்நிலை கவனம் தேவை. ஏன்னா அம்மாக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், மெடிசன் செலவு பண்ற மாதிரி இருக்கும். வீடு இடம் மாற்றங்கள் நிச்சயமா வரும். ரிஷபராசிக்காரங்க, ரிஷப லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வீடு இடம் மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி நான் சொல்ற மாதிரி வீட்டு பக்கத்துல உள்ள ஏதாவது உங்களோட எல்லை தெய்வங்கள்னு சொல்றோம், அந்த எல்லை தெய்வத்தை போய் வணங்குங்க. ஏன்னா ராகு பகவான் உட்கார்ந்து இருக்கிற இடமும் அம்சமா இருக்கு. கேது நாலாம் இட சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் பிரச்சனைகள் அப்பப்ப பண்ணதான் செய்வாரு. பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், கழுத்துக்கு மேல ப்ராப்ளம் வரும், அது கவனம் தேவை. அடுத்தது முழங்கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். அதனால கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா பாத்துக்கோங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க.
இவங்க முருகருடைய அம்சத்துல இருக்கிறதுனால இவங்க எது தொட்டாலும் ஜெயமாகும். இந்த ஆண்டு வந்து அட்டகாசமா இருக்கு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க எது ஆரம்பிச்சாலும் அது சக்சஸ் தான். சக்சஸ் சக்சஸ் நோக்கி பயணம் பண்ணுவீங்க. உங்களால நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். உங்க மூலியமா மற்றவங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். நீங்க மட்டும் ஜெயிக்க மாட்டீங்க, உங்களை சுற்றி உள்ளவங்களையும் ஜெயிக்க வைப்பீங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அடுத்து ரோகிணி. ரோகிணி இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளெக்சிபிளா இருக்கக்கூடியவங்க. ரோகிணி வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸா யாரையும் வந்து பிரச்சனை பண்ணிக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துருவாங்க. அதிகம் வந்து இவங்களால மத்தவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இப்ப திருமண வயதுல இருக்கிறீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்குண்டான முயற்சிகள் செய்யுங்க. ஆனா உங்க ஜனனகால ஜாதகத்தையும் ஒரு தடவை பாத்துக்கோங்க. பார்த்துட்டு ஓகேவா இருந்தா நிச்சயமா அதுக்குண்டான முயற்சிகளை செய்யலாம். வீட்டு பக்கத்துல உள்ள எல்லை தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இது நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது மற்றவங்களுக்கோசரமே உழைச்சிக்கிட்டு இருப்பாங்கங்க. இவங்களுக்குன்னு தனியா எதுவும் எடுத்து வச்சுக்கிறது, இவங்களுக்குன்னு தனியா சேமிக்கிற விஷயங்களே இவங்களுக்கு தோணாது. இவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வரும்போது, இவங்களுக்குன்னு ஒய்ஃப் பிள்ளைகள் எல்லாம் வரும்போது அப்பதான் இவங்களுக்கு தெரியும் நம்ம இதுக்குன்னு சேவிங்ஸ் பண்ணணும், எடுத்து வைக்கணும், இப்படி எல்லாம் இழுக்கணும் அப்படின்றத அந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா தெரியும். அது வரைக்கும் பிளாங்கா தான் இருப்பாங்க, பிளாங்கா இருப்பாங்க. அதனாலதான் வந்து இந்த மிருகசீரிஷம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப பொறுப்பா மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கணவனோ மனைவியோ வாழ்க்கைக்குள்ள வரும்போது டோட்டலா இவங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகும். இப்ப வந்து ரைட் டைம்னு சொல்லலாம். திருமணத்துக்கு உண்டான விஷயம் நிச்சயமா நடக்கும். சுப காரியங்கள், சுப விஷயங்கள், சுப வீட்டுல ஏதாவது சுப விஷயங்கள்னா வீடு கட்டக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். இது எல்லாமே சக்சஸ் ஆகும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு. அதனால நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளும் நான் சொல்லக்கூடிய தானங்களும் கரெக்டா செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா சக்சஸ் அடிப்பீங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மட்டும் சப்த கன்னிகளை போய் கும்பிடணுங்க. நீங்க என்ன கும்பிடணும்? சப்த கன்னிகள் வழிபாடு பண்ணணும். வீட்டு பக்கத்துல உள்ள ஏதாவது சப்த கன்னிகள் இருந்தாங்கன்னா வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இந்த மூன்று நட்சத்திரமுமே ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம் தான். இந்த ஆண்டு அமோகமான வெற்றி காணக்கூடிய நட்சத்திரங்களும் இந்த மூன்று நட்சத்திரம் தான். இது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பொருந்துங்க. ஏன்னா தொட்டதெல்லாம் ஜெயமாகும், பதவி உயர்வு கிடைக்கும், பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க, பணவரவு அதிகரிக்கும், வேலையிலையும் சரி தொழிலையும் சரி பணவரவு அதிகரிக்கும். இது ஒரு பிசினஸ் மட்டும் பண்ண மாட்டீங்க, பல பிசினஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ ஒரு வருமானம் வராது, ரெட்டிப்பு வருமானம் வரும்னு நான் சொல்ல வரேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும். அது அந்த ஃபாரின் சம்பந்தப்பட்ட, அதாவது வெளிநாடு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை வந்து அதுக்குண்டான முயற்சிகளை இங்க இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஃபாரின்ல இருக்கீங்களா, ஓகே, அதை விட்டுருங்க. நீங்க அவங்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஃபாரின் கரன்சி நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. தமிழ்நாட்டுல இந்தியாக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா தொடர்புகள், வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமா ஏற்படும். ரெட்டிப்பு வருமானத்தை கொடுப்பாரு ராகு பகவான், ரெட்டிப்பு வருமானத்தை கொடுப்பாரு. அதே சமயம் சுப விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமா வீட்டுல நடக்குங்க. ஏன்னா போட்டி பொறாமைகள் அதிகமா இருக்கும். உங்களுக்கு தெரியும் எங்க எப்படி நடந்துக்கணும், சைலண்டா எங்க நம்ம அனுசரிச்சு போகணும், எங்க நம்ம பேசணும்ன்றது உங்களுக்கு தெரியும். சொல்லி தரவே தேவையில்லை ரிஷபராசிக்காரங்களுக்கு. பார்த்து மெச்சூரிட்டியா நடக்க நடந்துக்கக்கூடிய ராசிகளே ரிஷபராசி ஃபர்ஸ்ட்னு சொல்லலாம், முதன்மையான ராசின்னு. சாதுரியமா ஜெயிச்சுட்டு வருவீங்க. எல்லாருமே கத்தி சண்டை போட்டு தான் ஜெயிப்பாங்க. நீங்க அமைதியா இருந்து ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அமைதியா வந்துருவீங்க. சக்சஸ் நோக்கி பயணம் பண்ணுவீங்க அமைதியா. அதனால உங்களுக்கு சொல்லித்தரவே தேவையில்லை. இருந்தாலும் கண் திருஷ்டிகள் அதிகமா இருக்கும், சுத்தி போட்டுக்கோங்க. பக்கத்துல உள்ள எல்லை தெய்வத்தை கும்பிடுங்க. போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். எதிரிகள் தலை தூக்குவாங்க. ஆனா அவங்களால ஜெயிக்க முடியாது, உங்களை வின் பண்ணி வெளியே வர முடியாது. ஆனா உங்களை வந்து முறியடிக்கணும்னு சில பிளான் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா உங்களுக்கு அந்த விஷயம் மறைமுகமா செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு டைரக்டாவே தெரிஞ்சிரும். இந்த நபர் தான் நம்மளுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க, இந்த நபர் தான் நம்மளுக்கு செய்யறாங்க, பிரச்சனையை கொடுக்கறதே இந்த நபர்கள் தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி பக்குவமா நடந்துக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.